இங்கே இந்த ஜூ டைரக்டர் இந்த சின்ன பொண்ணோட தலையில இருக்க கேப்பை கலட்டுறாரு. பார்த்த தலை ஃபுல்லாக ஒரே வெள்ளையா இருக்கு. ஆக்சுவலாக இந்த சின்ன பொண்ணு அவளோட போன் மேரோவை அவங்க அம்மாவுக்காக டொனேட் பண்ணியிருப்பா. இப்போ அவங்க அம்மாவோட சர்ஜரிக்கு காசு இல்லாமல் ரீஃபண்டுக்காக அவளோட மெம்பர்ஷிப் கார்டையும் கேட்க வந்திருப்பா. இப்போ அவளோட பேக்ல இருக்க அவங்க அம்மாவோட மெடிக்கல் ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அவ சொல்ற எல்லாமே உண்மைதான். இப்போ அங்கே இருக்க ஸ்டாஃப் உங்க அப்பா எங்கன்னு கேட்குறாங்க. அவ பிறந்ததுலேருந்தே நான் எங்க அப்பா பார்த்தது இல்லைன்னு சொல்றா. உடனே அந்த ஜூ டைரக்டர் அந்த மெம்பர்ஷிப் கார்டை கொடுத்துட்டு உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் நீ எப்போ வேணா இங்கே வரலாம், அதுவும் ஃப்ரீயாவே வரலாம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு விஷிங் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். அதுல இருக்க காயின்ஸ் எல்லாமே எடுத்து வந்து கொடுத்து இதை உங்க அம்மாவோட சர்ஜரிக்கு யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்றாரு. அங்க ஒரு பணக்கார லேடி வராங்க. அவங்க ஒரு $10,000 அந்த குழந்தைக்கு கொடுத்து உங்க அம்மா பாத்துக்கமான்னு சொல்றாங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணோட கழுத்துல ஒரு பென்டென்ட் இருக்கு. அதுல பார்த்தது தான் அவங்க ஞாபகம் வருது. ஆக்சுவலா அவங்களோட அம்மா அவங்களோட அண்ணனுக்கு இந்த பென்டென்ட்டை கொடுத்துருப்பாங்க. இப்போ உடனே அந்த லேடி அவங்க அண்ணன் கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்பதான் அவங்க அண்ணனுக்கு ஞாபகம் வருது, அவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட தான் அவர் அந்த பென்டென்ட்டை கொடுத்துருப்பாரு. ஃபியூச்சர்ல தன்னோட குழந்தைக்கு இது போட்டு விடணும்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ ஹீரோயின் 10 வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஹீரோயின் திடீர்னு வந்து பிரேக்கப் பண்ணிக்கலாம், நான் உன்னை விட ஒரு பணக்காரனை பார்த்துட்டேன்னு சொல்லுவாங்க. ஹீரோ தான் ஒரு பெரிய பணக்காரங்கிற ஐடென்டிட்டி ரிவீல் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க பிரேக்கப் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, ஹீரோயினுக்கு ஒரு மோசமான நோய் இருக்கும். அது ஹீரோவுக்கு எந்த விதத்தையும் பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக அவரை விட்டு அவங்க பிரிஞ்சிடலான்னு முடிவு பண்றாங்க. அதனாலதான் அவங்க பொய் சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அது ரொம்ப நல்லபடியாக தான் வளர்க்குறாங்க. திடீர்னு ஹீரோயினுக்கு உடம்பு ரொம்ப மோசமாயிடுது. ஆனா தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கோங்கிற விஷயத்தையே அவரால் நம்ப முடியல. ஆனாலும் ஹீரோட தங்கச்சி வர்றப்போ அந்த பொண்ணோட ஒரு முடியை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இப்போ அதை டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் அனுப்புறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்திலே ரிசல்ட் வந்துடுது. பார்த்தா ஹீரோவோட பொண்ணு தான் அதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுது. உடனே ஹீரோ தன்னோட அசிஸ்டன்ட் கால் பண்ணி தன்னோட பொண்ணை வைஃபையும் தேட சொல்றாரு. இப்போ அந்த சின்ன பொண்ணு தன்னோட அம்மா கூட்டிட்டு ரோடு கிராஸ் பண்ண அதே நேரத்துல ஒரு காரும் வேகமா வருது. கார் தான் வீல் சேர் ஐடி. கார்ல இருந்து அந்த ஆளு ஹீரோயோட பொண்ணு கிட்ட சண்டை போடுறான். என்னோட கார் ஸ்கிராச் ஆயிடுச்சு, ஒழுங்கா அதுக்கான பணத்தை கொடுன்னு கேட்கறான். அதுக்கு அந்த சின்ன பொண்ணு உடனே சாரின்னு சொல்லிட்டு சிக்னல் போட்டதால தான் நான் கிராஸ் பண்ணேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்றான். உடனே அந்த ஆளு அந்த பொண்ணோட கேப் பிடிச்சி இழுக்கிறான். பார்த்தா அந்த பொண்ணோட தலை ஒரே வெள்ளையா இருக்குது. அந்த பொண்ணு தலையில இருக்க வெள்ளை முடியை பார்த்து அவன் ஆச்சரியப்படுறான். இப்போ அந்த பொண்ணு அந்த கேப் எடுக்க போறான். அந்த கேப்பையும் அவன் எடுக்க விட மாட்டேங்கிறான். உடனே ஹீரோயின் உட்காந்துருக்க வீல் சேரையும் எட்டி உதைக்கிறான். ஹீரோயின் அவங்களோட பொண்ணு கீழே இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஹீரோவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதே நேரத்தில் ஹீரோ அவரோட ஆளுங்களோட வந்து காப்பாத்திடுறாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.